ஹெல்த் டீம் இந்தியா சார்பாக கணவனால் கைவிடப்பட்ட ஏழைகள் மற்றும் விதவைகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சென்னை கொருக்குப்பேட்டையில் உள்ள தனியார் குடியிருப்பு வளாகத்தில் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக முதலாவதாக அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. விதவைகள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்டவர்களை அழைத்து மலர்கள் மீது நடக்க வைத்து சிறப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. இதில் இரண்டாயிரம் பேருக்கு புடவைகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி Health Team India Charitable Trust நிறுவன தலைவர் சமூக ஆர்வலர் டாக்டர் வெங்கடேசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர் விருந்தினராக குருதேவ் மெடிக்கல் ஃபவுண்டேஷனின் நிறுவன தலைவர் பத்யராஜ் ஜெயின் மற்றும் டாக்டர் மெய்பால்ஜி சஞ்சீவ் பாய், திரைப்பட சண்டை பயிற்சி இயக்குனர் ராம், ஷார்க்ராப் பிரபு ராஜகுமாரா, ரயில்வே அந்தோணி, சமூக ஆர்வலர் நந்தா டெக்ஸ்டைல்ஸ் சதீஷ்குமார், எஸ்கே என்டர்பிரைசஸ் நந்தா, இறுதியாக சமூக பாதுகாப்பு இயக்கம் டாக்டர் ஆலன்ராஜ் நன்றியுரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் சமூக ஆர்வலர் டாக்டர் வெங்கடேசன் பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
வராதீங்க. பெரிய ஆளுங்களை பார்த்து.